இந்த நட்சத்திரம் வரும் நாளில் லாட்டரி வாங்கினால் பரிசு கிடைக்கும். இந்த தலைப்பில் இதில் பேசியிருக்கேன். நீங்கள் எடுத்தோடனே இந்த நட்சத்திரத்தை சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அது லாஜிக்காக இருக்கணும், அது கரெக்டாகவும் இருக்கணும். அதுக்காக தான் வீடியோ போடுறோம். வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லணும். இப்போ இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் வாங்குங்க அப்படின்னு உடனே சொல்லிட முடியாது. அந்த நட்சத்திரத்தில் ஏன் வாங்குகிறோம், வாங்கினா பரிசு கிடைக்குமா, ஏன் கிடைக்குது, மற்ற நட்சத்திரங்களில் ஏன் கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. எல்லாரும் எடுத்தோடனே அதை கேட்டுட்டா நம்ம அந்த நட்சத்திரத்தில் இப்போ 27 நட்சத்திரத்துலேயும் எல்லாரும் பிறந்திருக்காங்க. இதை கேட்குறவங்க நட்சத்திரத்துக்கு மட்டும் நான் சொல்லலை, எல்லா நட்சத்திரத்துக்கும் வேறு வேறு நட்சத்திரம் வந்து சாதகமாக இருக்கும். இப்போ நட்சத்திர தாராபலன்னு ஒன்று இருக்குது ஜோதிடத்தில். அதில் ரெண்டாவது நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து தனதாரைம்பாங்க. அந்த ரெண்டாவது நட்சத்திரம் வர நாளில் வந்து நிச்சயமாக பணம் கிடைக்கும். அது ஏதாவது ஒரு வழியில் யாராவது கொடுப்பாங்க, வர வேண்டிய பணமோ இல்லை திடீர்னு கிடைக்கும், எப்பயோ தடைப்பட்ட பணம்லாம் அப்போ தான் கிடைக்கும். அது எல்லாருக்குமே உறுதியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை யாரும் கவனிக்கிறது இல்லை. கவனிச்சவங்களுக்கு அது தெரியும். அதுபோல் எல்லா நட்சத்திரம் இப்போ 27 நட்சத்திரமும் ஒவ்வொரு வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள்லேயும் நட்சத்திரம் வந்து நம்மளுக்கு மிக சிறப்பான வேலைகளை செய்யும். நல்லதோ கெட்டதோ அதில் நடக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி நட்சத்திரங்களை இப்போ வெளியில் எல்லாரும் சொல்கிறதுனா 9 இதை அதை 27 9ஆக சுருக்கிடுவாங்க. அஸ்வினி, மகம், மூலம் இதை வந்து கேதுவோட நட்சத்திரமாக எடுத்துக்குவாங்க. அதே போல் பரணி, பூரம், பூராடம் இது சுக்கிரனோட நட்சத்திரமாக எடுத்துக்குவாங்க. அதே போல் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இது சூரியனோட நட்சத்திரமாக எடுத்துக்குவாங்க. இப்படி தான் இப்படி 27 நட்சத்திரத்துக்கும் ஒரு கிரகத்தை வச்சு எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த 27 நட்சத்திரத்துக்கும் வேறு வேறு பலன்கள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் இப்போ பரணி அப்படின்னு எடுத்தோம்னா அதுவே பூரத்துக்கு இருக்காது, அதுவே பூராடத்துக்கு வேறு டிஃப்ரெண்ட்டாக மாறும், பலன்கள் வந்து வேறு இருக்கும். இது பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதோட அர்த்தம் வந்து யாருக்கும் புரியலை. தெளிவாக சொல்லாததுனால ஒரு சின்ன ஷார்ட் வேர்டு மாதிரி எழுதியிருப்பாங்க, அதனால அது யாருக்கும் தெரியலை. ஆனால் அதனுடைய பலன்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற இந்த லாட்ரி சீட்டு வந்து ஒருத்தருக்கு வாங்கணுன்னா அவங்களுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக வந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து பொதுவாக வந்து பணம் அப்படிங்கிறது பெரிய அளவில் கிடைக்கணும்.
அதுதான் இப்போ ஒருத்தர் வந்து வசதியாக இருக்கார் அப்படின்னா நிறைய சம்பளம் வாங்குறவர் கூட வசதியாக தான் இருப்பார். ஆனால் அவரை யாரும் பணக்காரர்னு சொல்கிற அளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஒரு தொழிலதிபரை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வேலை பார்த்து சம்பாதிக்கிறவரை சொல்ல மாட்டாங்க. அதே போல் சிறு தொழில் பண்ணுறவங்க, ஒரு கடை வச்சுருக்கவங்க, அவங்களெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் பெரும் பணம் திடீர்னு கிடைக்கிறது, அவங்க பிரபலியமாயிடுறாங்க. அதே போல் பெரிய பணக்காரங்கள்லாம் பிரபலியமாக இருப்பாங்க. அந்த பிரபலியம் பணக்காரனாக இருக்கிறது தான் லாட்டரி சீட்டில் பணம் கிடைக்கிறது. இப்போ அந்த மாதிரி நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்தாதான் லாட்டரி சீட்டு உழுவும். இப்போ ரெண்டாவது நட்சத்திரம் தனதாரையை தேர்ந்தெடுத்து வாங்கினா அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வரும். அது பிரபலியமாகணும் அப்படின்னா பெரிய அளவுக்கு பணம் கிடைக்கிறவங்க பிரபலியமாகறாங்க பணத்தில், பண விஷயங்களில். அப்போ இந்த நட்சத்திரத்தை நம்ம கணக்கு போட்டு பார்க்கணும். இந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் சரியாக வரும் அப்படின்னா, இப்போ 27 நட்சத்திரம் அஸ்வினிலேருந்து ரேவதி வரையும் இருக்குது. இந்த அஸ்வினிங்கிறது முதல் நட்சத்திரம். இதுக்கு 18வது நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேட்டை. இது வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பணப்பகையாக வரக்கூடிய நட்சத்திரம். பணப்பகை அப்படின்னா பணத்தை இழக்கக்கூடிய நட்சத்திரம். அதாவது அஸ்வினிங்கிறது ஒரு மனுஷன்னு வச்சுக்கோங்க, கேட்டைங்கிறது ஒரு மனுஷன். இப்போ அஸ்வினிங்கிற மனுஷன் வந்து கேட்டைங்கிற நட்சத்திரத்திட்ட போனான்னா பணத்தை இழந்துருவான். அதே கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவன் அஸ்வினிகிட்ட போனான்னா பணத்தை, அவனுடைய பணத்தை கொண்டு வந்துடுவான். இதை வந்து நான் ஈஸியாக சொல்லியிருக்கேன். அஸ்வினிங்கிறவன் கேட்டைக்கிட்ட போனான்னா, கேட்டைங்கிற நட்சத்திரம் உள்ளவன்கிட்ட போனான்னா பணத்தை இழந்துருவான். அதுதான் உலக நியதி. இது யாருக்குமே தெரியாதுன்னு இல்லை, தெரியும், ஆனால் புரியாமல் இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரன் கேட்டை நட்சத்திரத்திட்ட போனால் பணத்தை இழந்துருவான். கேட்டை நட்சத்திரக்காரன் அஸ்வினி நட்சத்திரத்திட்ட போய் சேர்ந்தானா பணத்தை சம்பாரிச்சிருவான், பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுவான், அவனுடைய பணத்தையே எடுத்துகிட்டு வந்துடுவான். இதுதான் நடக்கும். அதை தான் நம்ம பஞ்சாங்கத்தில் எப்படி சொல்லி வச்சுருக்காங்கன்னா, இப்போ அஸ்வினி நட்சத்திரம் நேர கேட்டை நட்சத்திரத்தை பணப்பகைன்னு சொல்லி வச்சுருக்காங்க. பணப்பகைன்னா யாருக்குமே புரியலை, ஏதோ பணப்பகை நட்சத்திரம் கேட்டை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பொதுவாக வந்து கேட்டை நட்சத்திரம் வந்து பணத்துக்கு பகையான நட்சத்திரம் தான், அதை தான் சொல்லியிருக்காங்க. மற்றபடி அஸ்வினிக்கு தான் அது பணப்பகை, மற்ற நட்சத்திரங்களுக்கு கிடையாது.
27 நட்சத்திரத்தில் அஸ்வினிக்காரங்க பணப்பகையை அடையணும், பணத்தை இழக்கணும்னா அவங்க கேட்டை நட்சத்திரத்தோட அன்னைக்கு ஏதோ ஒரு வகையில் கேட்டை நட்சத்திரத்தோடு சம்மந்தப்பட்டாங்கன்னா இழப்பாங்க. அந்த இழக்கக்கூடிய அந்த கேட்டை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா, கேட்டை நட்சத்திரம் வந்து பணத்தை திரும்ப அவங்க பிடிக்கணும், அவங்களுக்கு திரும்ப கிடைக்கணும்னா அவங்க அஸ்வினி நட்சத்திரத்தை தான் பயன்படுத்தணும். இதை தான் நான் வந்து சொல்கிறேன். சரி, இதையே நம்ம ஏன் லாட்டரி சீட்டுக்கு நான் பயன்படுத்தணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அஸ்வினிக்கு வந்து 11வது நட்சத்திரம் எங்கே வரும்னா சிம்மத்தில் பூர நட்சத்திரம். சிம்மத்துலேருந்து பூர நட்சத்திரம் 11வது நட்சத்திரம். அது பாருங்கள், சுக்கிரனோட நட்சத்திரம். அது சூரியன் வீடு. சூரியன்னா பிரபல்யம். சூரியனை தெரியாதவங்க யாராவது இருப்பாங்களா? சூரியன் தான் இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் வெளிச்சம் போட்டு காட்டிடும், பிரபல்யம். அப்போ சுக்கிரனுங்கிறது பணக்காரர். இந்த பணக்காரருங்கிறத பிரபல்யமாக காட்டுறது பூர நட்சத்திரம். அதாவது 27 நட்சத்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து பூர நட்சத்திரம் 11வது நட்சத்திரம் பணக்காரர்களை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது வந்து ஆரம்ப நட்சத்திரமான அஸ்வினிக்கு தான் அப்படின்னு நினச்சிக்க வேணாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவங்களுடைய 11வது நட்சத்திரத்தை அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க பிரபல்யமான பணக்காரராக வருவதற்கு தகுதி வாய்ந்தவங்களாக ஆயிடுவாங்க. இதை வந்து நம்ம பஞ்சாங்கத்தில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 11வது நட்சத்திரத்தை வந்து சமுதாய தாரைன்னு சொல்லியிருப்பாங்க. சமுதாயம்னா என்ன? மனுஷங்க. மனுஷங்கள்கிட்ட பிரபலமாக, அதாவது இந்த மனித இனத்தில் இவங்க ஒரு தனிப்பட்ட நட்சத்திரமாக தெரிவாங்க. அதுக்காண்டி தான் 11வது நட்சத்திரத்தை சமுதாய தாரைன்னு சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு 9 நட்சத்திரத்தில் எல்லாத்தையும் அடக்கிட்டாங்க. 27 நட்சத்திரத்துக்கும் வேறு வேறு பேர் இருக்குது, வேறு வேறு பலன்கள் இருக்குது. இந்த 11வது நட்சத்திரம் சமுதாய நட்சத்திரம்னா நிறைய பஞ்சாங்கங்கள் புக்கு பார்த்திங்கன்னா தெரியும், அதில் போட்டிருப்பாங்க. சமுதாய நட்சத்திரம்னா ஏதோ ஜாதி நட்சத்திரம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. சமுதாயத்தில் அவன் வெளியில் தெரிவான். அதனால தான் அதுக்கு 11வது நட்சத்திரத்தை சமுதாய நட்சத்திரம்னு வச்சுருக்காங்க. அதனால் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் லாட்டரி இந்த மாதிரி திடீர்னு பணம் சிலருக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு தொழிலில் பெரிய முன்னேற்றம்லாம் வரணும், இதை லாட்ரிக்கு தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. இந்த 11வது நட்சத்திரத்தை அவங்க வந்து பணத்தில் மேல்நிலைக்கு வரணும் அப்படின்னா இந்த 11வது நட்சத்திரத்தை எல்லாருமே பயன்படுத்தலாம். இதுவரையும் யாரும் சொல்லவே இல்லை இதுக்கு. ஏன்னா சரியான விளக்கம் யாரும் சொல்கிறது இல்லை. எல்லாம் வந்து தனதாரையை பயன்படுத்துங்க, 6வது நட்சத்திரத்தை பயன்படுத்துங்க இப்படியே சொல்கிறாங்க. அது வந்து வழக்கமாக எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது எத்தனையோ வீடியோவில் இருக்குது. இந்த 11வது நட்சத்திரம் தான் பணக்காரனாக்கும், கோடீஸ்வரனாக்கும். இந்த 11வது நட்சத்திரத்தை பிடிச்சிட்டா மிகப்பெரிய கோடீஸ்வரன் தான். உடனே நாளைக்கே போய் லாட்ரி சீட்டு வாங்கி உடனே பணக்காரன் ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து பயன்படுத்துங்க, உங்களுக்கு சரியான வழி கிடைக்கும். ஏன்னா நான் வந்து வழிகாட்டுதல் தான் சொல்லி கொடுக்குறேன். இந்த நட்சத்திரம் எப்படி அப்படின்னா, இந்த குதிரையில் வந்த 40 அலிபாபா திருடர்கள்னு கதை படிச்சிருப்பீங்க, படம் கூட வந்திருக்கு, சினிமாலாம் வந்திருக்கு. அவங்க அந்த குதிரையில் இருக்கிறவங்க அவங்களே கொள்ளையடிச்சு நிறைய பணம் சேர்த்து வச்சுருப்பாங்க. அந்த பணத்தை இந்த 18வது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் போய் அபகரித்து, அதுதான் அலிபாபா, அதை தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து அவர் சமுதாயத்தில் பெரிய பணக்காரர் ஆயிடுவார். சாதாரண மரம் வெட்டிக்கிட்டு இருக்கிறவர் அவர், மரம் வெட்டி பிழைக்கிறவர், அவர் ஒரு கோடீஸ்வரனாக மாறிடுவார். இது அலிபாபா கதையில் வர்றது மட்டும் அல்ல, எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கும். இதெல்லாம் வந்து பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்காங்க, ஆனால் அதை தெளிவாக சொல்லலை. அதனால தான் யாருக்கும் புரிய மாட்டேங்குது. அந்த அலிபாபாங்கிறது கேட்டை நட்சத்திரம். நீங்கள் முதல் நட்சத்திரமாக பார்க்குறது குதிரை. அந்த குதிரை அஸ்வினிங்கிற குதிரையில் வரக்கூடிய அந்த 40 திருடர்கள் அவங்க தான் இந்த பணத்தை சேமித்து வச்சுருப்பாங்க. அது அவங்க இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்கள்ட்ட இழந்துடுறாங்க. இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்களோட பணத்தை எடுத்து கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க. இது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இப்படி தான் வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே இது வந்து ஜெயிக்கலாம், ஈஸியான வழி. இது வீடியோ பெருசாகிடுச்சு, அதனால் நான் இதோட நிப்பாட்டிக்கிறேன். இப்போ அடுத்த பதிவில் நான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 11வது நட்சத்திரம் என்ன அப்படிங்கிற பதிவை வந்து நான் போட போகிறேன். அதில் சில குறியீடுகள், அடுத்தடுத்து சில ரகசியங்கள்லாம் இதில் சொல்லி கொடுப்பேன். அதனால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.